ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே சமையல் நம்ம வீட்டில் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க சாப்பாடு போட்டுக்கலாம். காலையில் ஒரு ரவுண்டு சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கே வந்துட்டேன். இப்போ தான் வந்து வீடியோவே எடுக்கிறேன். காலையில் எடுக்கலான்ட்டு இருந்து நீ ஆடு பிடிக்க போயிட்டீங்களா? அதனால
ஆமாம், அது வேறு வெயில் கொஞ்சம் காலையிலேயே வெயில் ரொம்ப அதிகமாக, சின்ன குட்டிகளை பாவன்ட்டு பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
இங்கே வா, இங்கே வாம்மா. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகு பொடி, மிளகு பொடினா கொத்தமல்லி சீரகமெல்லாம் போட்டு காய்க்கு பருப்புக்கெல்லாம் போடுற பெரியம்மா அரைச்சி கொடுத்தாங்க. அதுலேயே வந்து சாம்பார் வச்சாச்சு. நல்லா தான் இருக்குது.
அது சூப்பராக இருக்குது.
நான் கூட நல்லா இருக்காதுன்னு நினச்சேன் சாம்பார் பொடி.
மிந்தியெல்லாம் இந்த இப்போ சாம்பார் பொடி இப்போ தான். மிந்தியெல்லாம் எங்கள் அம்மா ஆயா இது மாதிரி தான் மிளகு பொடி போட்டு சூப்பராக வைப்பாங்க.
ஆனால் சாம்பார் பொடியில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் பறித்த கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்புறமா இங்கே வரும் தக்காளி புளி போட்டு ரசம்.
ஆமாங்க ஆமாங்க, தக்காளி ரசம் நண்பர்களே.
இதுதான் வந்து எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். நான்வெஜ் வந்து எடுக்கல. ஏன்னா அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு அப்படி எங்கள் அப்பாவும் வரல. சரி அதனால வேண்டான்னு நினச்சேன். இப்போ அவங்க அப்பா வந்திருக்குற அப்படி வந்து சாப்பிட்டு குளிச்சுட்டு போகிறேன்.
நான் அதுக்கு தான் காலையிலேயே கேட்டேன்.
ஆனால் இப்போ மறுபடியும் வேலை இருக்குதாம்மா சொல்லியிருந்தா, ஆனால் செஞ்சுருந்துருக்கல. சாப்பிட்டு மறுபடியும் கூட போயிருந்துருக்கல. நானும் சரி மறுபடியும் வேலை இருக்குன்னு சொன்னாலும் சரி வரமாட்டேன் அப்படி என்னமோ அப்படின்னு நினச்சா இப்போ வந்து குளிச்சுட்டு நீ சாப்பிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு குளிச்சுட்டு இருக்கிற அப்படி.
நான் குழந்தைகளுக்காக சரி எட்டு வரல, தம்பியும் வந்து வேலை முடிச்சுட்டு வந்தால் சாப்பிட்டுன்னு கேட்டதுக்கு பாப்பா வேண்டாம் அப்படின்னாப்படி.
சுகாசு வந்து எப்பவுமே நானேங்கம்மா வேண்டாம்னு சொன்னேன்.
நீ என்னன்னு சொன்ன?
நீ நான் எடுத்துட்டு வான்னு
வர்றேன் வரலேன்ட்டா அப்படி அப்படின்னு சொன்னீல்ல. அப்புறம்
வள்ளின்ட்டு அப்படின்னு சொன்னா நீ எடுத்துட்டு வரேன்னு சொல்ல, நான் வேண்டான்னு சொல்ல. வள்ளின்னு சொன்னதுனால எடுக்கவே இல்லை.
போய் எடுக்கலாமா வேண்டாமான்னு நான் காலையில் கேட்டேன்ல.
சூப்பராக இருக்குது. சுகாஸ் எப்பவுமே கேட்க, சுகாசும் கேட்கவே இல்லை. அதனால சரி போன்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா மறுபடியும்
அதனால தான் நானுமே ஒன்றுமே சொல்லல. சரி குழந்தைகளும் கேட்கல, நீங்கள் இருந்துட்டா தம்பியும் சரி ஒர்க்குக்கு போயிட்டுதாச்சு, வராமல் இருந்தால் நாம் மட்டும் சாப்பிடணும், எல்லோரும் இருந்தாங்கன்னா.
இடையில மறுபடியும் அவங்க அப்பா இருக்கும்போது இடையில ஒரு டைம் எடுக்கணும். அதனால எல்லாரும் இருக்கிறப்ப எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
ஆமாம், எல்லோரும் இருந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கு. எனக்கும் இப்போ வர வர ஏன்னா மட்டனே பிடிக்கிறதே இல்லை. ஒரே ஒரு டைம் சாப்பிட்றக்கே முடையாக இருக்குது.
நாங்கள்
வெறும் ரசத்தையாவது சாப்பிட்டுக்கலாமான்னு இருக்குது.
எப்பவுமே வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எடுப்போம். இடையில எப்பயாவது ஒரு டைம் இவங்க அப்பா எடுக்கலாம் அப்படி இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலைன்னா செவ்வாய்க்கிழமை வீட்டில இருந்து எடுக்கலாம்னு சொல்லுவோம். அப்படி வேலைக்கு போய் போய் கை கால் வலிக்குது எடுக்கலாம்னு சொல்லுவோம். அப்படி எடுப்போம். அதுக்கு கமெண்ட்ல கூட அப்படி சொல்லல. அந்த ஒருத்த மனுஷன் வீடியோ போட்டுக்கிறான் பாரு, அவ வாரம் பூரா
அந்த ஆள் என்ன அடுத்தவங்கள வச்சு வச்சு அடுத்தவங்க போட்டிருக்கிற வீடியோவை தூக்கி தூக்கி இவன் போட்டுக்கா பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறான். இதெல்லாம் ரொம்ப நேர்மையா?
இது வாரம் பூரா கறி எடுத்தீங்கன்னாமா.
அது கேவலமாக வேறு பேசிகிட்டு இருக்கிற.
என்னமோ
நாம் என்ன, நம்ம யார் அவன் யார், நாம் என்ன எதிரியா இல்லை பகையா? எதுக்கு இப்படி தேவையில்லாத பண்ணிகிட்ருக்கிறேன்?
குடிச்சிட்டு வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்றது கரெக்டு தான். அதை அவன் சொல்லிட்டு போறேன். குழந்தைய வச்சு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறான். ஆதிரன் குட்டி வச்சு போட்டதுக்கு சொல்றானே. ஒரு சில யூடியூப் சேனல்ல குழந்தைங்க மட்டுமே தான் வருவாங்க. அவங்களுக்கு தனியா சேனல் ஓப்பன் பண்ணியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. குழந்தை நட்சத்திரம் படத்தில் நடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? தேவையில்லாம குழந்தை இழுக்கிறது, அடுத்தவன் பொண்டாட்டி பத்தி பேசுறது தான் அவனுக்கு வேலை.
ச்சே, இதில் வந்து ஒரு 10-500 சம்பாரித்து நாம் இத்தனை கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது.
அவன் சொல்லியிருக்கிறான்.
கருமம்.
ம். அப்புறம் இல்ல வாரத்துல 6 நாள் கறின்னு சொல்லியிருக்கிறான். 6 நாளுக்கு 600 ரூபாய்க்கு இது என்ன 6000க்கு எங்க போறது? 1 கிலோ எடுத்தோம்னா 800 ரூபா.
அது 6 நாளுமே அவங்க வீட்டில் அவங்க காசு போட்டு எடுத்துங்கிறாங்க. இவன் கொண்டு வந்து கத்த கத்தையை கொடுக்குறானே, இவனை எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்குறானே.
இல்ல அப்படி நம்ம சாப்பிட்டு இருக்கிறதா இருந்தா கூட நான் ஏத்துக்குவேன். நாங்களே வாரத்துல ஒரு நாள் தான் எடுப்போம். எப்பவுமே ஒரே நாள் மட்டும்தான். ஒன்னா ஞாயிறு இல்லைன்னா செவ்வாய்.
அந்த ஆட்கள்லாம் எப்படி இப்படி மனசு இப்படி இருக்குது? ஒருத்தரை பற்றி குறை பேசுகிறக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி இப்படி அடுத்தவங்களையெல்லாம் சொல்கிற இந்த மாதிரிலாம் வாய் கூசாத.
குடிச்சிட்டு வீடியோ போடான்னு சொல்றது கரெக்டு தான். சோசியல் மீடியா தேவையில்லாம பேசுறான்னு சொல்றது கரெக்டு தான். அதை விட்டு போட்டு குழந்தைய வச்சு சம்பாதிக்கிறீங்கன்னா அவிய அவிய குழந்தை அவங்க வீடியோ போடுறாங்க. உனக்கு என்னடா வந்துச்சு?
6 நாளும் கறி எடுத்து திங்க முடியுமா மனுஷன்? இல்லை எடுக்கிறதுக்கு தான் பணம் வச்சுருக்கிறோமா? அவ்வளோ பணம்.
நாங்க மனுஷ ஜென்மமே மிருகம் 6 நாள் திங்கிறக்கா?
சுத்த மடையனாட்ட, மடையனுங்கிறது இல்லை, கேடுக கெட்டணம் பிடிச்சவனாட்டிருக்குது.
அவங்க அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தைய வச்சு வீடியோ போடுவாங்க, ஒய்ஃபை வச்சு போடுவாங்க, ஹஸ்பண்டை வச்சு போடுவாங்க. அது அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம்.
அவங்க வீட்டில் இருக்கிறது, அவங்க வீட்டில் என்ன நிலைமை இருக்குதோ, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வெளியே மூஞ்சி கொண்டு வந்தனாலும் காமிச்சு குடும்பத்தை ஏதாச்சும் ஒரு நாளும் சொல்லியிருப்பானா?
அவன் மூஞ்சிவே காட்டல, அவனுங்க குடும்பத்தை
அவன் மூஞ்சியே காட்டாது. இப்படி அடுத்தவங்கள வச்சு அதுக்கு எத்தனை வியூஸ் போகுது, ஜனங்க பார்க்குறாங்க. இதில் பணம் வரும்ல அவனுக்கு, எத்தனை ஒரு 500 1000 நாள் வரும்ல.
குழந்தைய வச்சு சம்பாதிக்கிறான், குழந்தைய வச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு ஓட்டிருக்கானே. அவிய அவிய குழந்தை வீடியோ போடுறதுல உனக்கு என்னடா வந்துச்சு பிரச்சனை? ஏன்டா அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசி சம்பாதிக்கிற உனக்கு அவங்க குழந்தை அவங்க ஓடுற. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு சண்டே சமையல், சாம்பார் ரசம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லோரும் மட்டன் தான் இன்றைக்கி செஞ்சுருப்பாங்க. நாங்கள் மட்டன் செஞ்சுருக்குறோங்கன்ட்டு சொல்லுவாங்க. பரவாயில்ல, ஒரு நாளாவது மட்டன் செஞ்சு சாப்பிடுங்க ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கிறவங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.